அன்பு நேயர்களே, இனிய வணக்கங்கள். துலாம் ராசிக்கார அன்பு நேயர்களுக்கு நம்ம இன்றைய இந்த சிறப்பான வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகரை மனதார புரிஞ்சுக்கிட்டு வணங்கிட்டு அவர் அருளால் நிறைந்த இந்த வீடியோ பதிவுக்குள்ள போகலாமே. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி. என்னை காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும், இது நிச்சயமா நடக்கும். அன்பு நேயர்களே, இவங்க துலாம் ராசிக்காரர்கள் அறிவுக்கும் ஆராய்ச்சிக்கும் அடையாளமா இருக்காங்க. ரொம்பவும் சிறந்த அறிவாற்றல் உடையவர்களா இருக்காங்க. இவங்க மனசு ரொம்பவும் சுத்தமானது, தூய்மையான சிந்தனைகளோட மனசு கொண்டவர்களா இருக்காங்க. இவங்க நல்ல சிந்தனைக்கு சொந்தக்காரங்களா இருக்காங்க. எப்போதும் நல்ல நினைவுகளையும் நல்ல எண்ணங்களையும் தான் கொண்டிருப்பாங்க. இவங்க நல்லதை மட்டும்தான் நினைப்பாங்க, நல்ல எண்ணங்களை மட்டும்தான் தோற்றுவிப்பாங்க, நல்லதை மட்டும்தான் பேசுவாங்க, வார்த்தைகளாலும் நல்லத்தை பரப்புவாங்க, நல்லதை மட்டும்தான் செய்வாங்க, செயல்களாலும் நல்லத்தை நிறைவேற்றுவாங்க. பார்க்கத்தான் இவங்க கரடு முரடா இருப்பாங்க. வெளியில் கொஞ்சம் கடினமான தோற்றத்தோட இருப்பாங்க. ஆனா எல்லாருக்கும் நல்லதாங்க இவங்க நினைப்பாங்க. எல்லோருக்கும் நல்லது நடக்கணும்னு மனதார புரிஞ்சு நினைப்பாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் தாம் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற சுயநல குணம் ஒருபோதும் இல்ல, கிடையாதுங்க. தன்னை சுத்தி இருக்கக்கூடிய எல்லோருமே நல்லா இருக்கணும் அன்பு நேயர்களே அப்படிங்கிற அருமையான பொதுநல குணத்தோட இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இவ்வளவு அருமையான நற்குணங்களை கொண்ட துலாம் ராசிக்கார அன்பர்களே, எல்லாரும் எப்படிங்க இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? ஏங்கம்மா, நீங்க வேற எங்களை பார்த்து இப்படி ஒரு அன்பான கேள்வி கேக்குறீங்களே, நாங்க எங்கம்மா நலமா இருக்கோம்? எப்போதும் உங்களோட அன்பால நிறைந்த நலத்தோட இருக்கோம். எங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பார்த்தா நலமா இருக்கிற மாதிரியா தெரியுது அப்படின்னு உங்க மனசுல நினைக்கிறது எனக்கு முழுமையா புரியுதுங்க. துலாம் ராசிக்கார அன்பு நேயர்களே, உங்க வாழ்க்கை இருக்கக்கூடிய இந்த கஷ்டமான சூழ்நிலைகள் எல்லாமே இனி வரக்கூடிய காலங்கள்ல மறைஞ்சு போக போகுதுங்க, நிச்சயமா போகுதுங்க. உங்களுடைய ஆசைகள், கனவுகள் எல்லாமே அழகா நிறைவேற போகுதுங்கங்க. திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமண தடை நீங்கி சிறப்பா திருமணம் நடக்க போகுதுங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுதுங்க. அருமையான சந்தோஷத்தோட கிடைக்கும். பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்க போகுதுங்க. முழுமையான தீர்வுகள். உங்களுக்கு வரவேண்டிய பூர்வீக சொத்து உங்க கையில வந்து சேர போகுதுங்க. உங்க உரிமைக்கு ஏற்ப.
புதுசா நலம் வாங்க போறீங்க. அழகான புதிய வாங்குதல்கள். கார் வாங்க போறீங்க. வசதியான பயணத்துக்கு. உங்க வாழ்க்கைய அருமையான வாழ்க்கையாக மாற்றப் போகுதுங்க. சந்தோஷ நிறைந்த வாழ்க்கையா. உங்களை விட்டு பிரிந்து சென்ற உறவுகள் எல்லோருமே இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களை தேடி வரப்போறாங்க. மீண்டும் இணைவாங்க. உங்க வாழ்க்கையில இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய மாதமாக உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. சிறப்பான மாதம். நம்மளுடைய துலாம் ராசி அதிபதியா கொண்டவங்க நேர்மைக்கும் நீதிக்கும் முக்கியத்துவம் கொடுப்பாங்க எப்போதும். இவங்க எதையும் சமமாக பார்க்கும் குணம் கொண்டவங்களா இருக்காங்க. நியாயமான பார்வையோட. உண்மை எதுவென்று தெரிந்தாலும் அதை மட்டும் தாங்க நம்புவாங்க. உண்மையை மட்டும் பின்பற்றுவாங்க. சொந்தக்காரர்களா இருந்தாலும் தவறு செஞ்சா சுட்டிக்காட்ட தயங்க மாட்டாங்க. தைரியமா சொல்லுவாங்க. நம்மளோட துலாம் ராசிக்காரங்க நியாயம் எங்க இருக்குதோ அங்க உறுதியா நிப்பாங்க. கொலை காராது. இந்த குணமே இவங்களுக்கு பல நேரங்கள்ல கஷ்டங்களையும் எதிரிகளையும் தேடி தந்துருது. கொஞ்சம் சவால்களை. இவங்க தங்கள் கஷ்டங்களை மத்தவங்களுக்கு தெரியாம பார்த்து கொள்றதுல கை சேர்ந்தவங்களா இருக்காங்க. தன்னளவில் சமாளிப்பாங்க. நீதி நெருக்கடி ஏற்பட்டாலும் வெளியில கௌரவமான தோற்றத்தில இவங்க இருப்பாங்க. எப்போதும் மானியமானத தோற்றம். இதனால இவங்க வசதியான வாழ்க்கை வாழ்றாங்க அப்படின்னு மத்தவங்க நினைச்சறாங்க. வெளியில அப்படித்தான் தெரியும். ஆனா சில நேரங்கள்ல அடிப்படை தேவைகளுக்கே கஷ்டப்படும் ரகசியங்கள் இவங்களுக்கு மட்டும்தாங்க தெரியும். உள்ளார்ந்த ரகசியங்கள். கடந்த 2025ஆம் ஆண்டு துலாம் ராசிக்காரர்களுக்கு மோசமான காலமா இருந்துச்சு. ரொம்ப கடினமான வருடம். அர்த்தாஷ்டம சனியால நிம்மதி இல்லாம எதை தொட்டாலும் பிரச்சனையா இருந்துச்சு. எல்லாமே சவாலா. ஆனா 2026 தைப்பொங்கலுக்கு பிறகு இவங்க வாழ்க்கையே பிரகாசமா மாறிருச்சு. ஒளிர்ந்து விட்டுச்சு. மகரம் ராசியில நிகழப்போகிற 4 முக்கிய கிரகங்களால உங்க வாழ்க்கையில நல்லதெல்லாம் நடக்க போகுதுங்க. சிறப்பான கிரகங்களின் அருளால் துலாம் ராசிக்காரர்களுக்கு பொற்காலம் வரப்போகுதுங்க. தங்க நிறைந்த காலம். சுக்கிரன், சூரியன், செவ்வாய், புதன் ஆகிய கிரகங்களின் அணிவகுப்பு துலாம் ராசிக்கு ஆசுர பலத்தை கொடுக்க போகுதுங்க. அபரிமிதமான பலம். சுக்கிரனின் பெயர்ச்சி பொருளாதார சிக்கலை தீர்த்து பணப்புழக்கத்தை அதிகரிக்கும். செல்வம் பெருகும். உங்க வாழ்க்கையில ராஜயோகம் கிடைக்க போகுதுங்க. அரசு போன்ற உயர்ந்த யோகம். இழந்த செல்வாக்கு, அந்தஸ்து, கௌரவம் அனைத்தும் மீண்டும் உங்களுக்கு கிடைக்கும் முழுமையா. சனியின் வக்கிர நிவர்த்தியும் குருவின் பார்வையும் உங்களுக்கு பக்கபலமாயிருக்கும். வலுவான ஆதரவு. படிப்புக்கு ஏற்ற வேலை கிடைக்காம குறைந்த சம்பளத்தில வேலை செய்த நிலை மாறும். சிறப்பா மாறும். அரசாங்க வேலைக்கோ பெரிய தனியார் நிறுவனத்துக்கோ முயற்சி செஞ்சீங்கன்னா தகுதிக்கு ஏற்ப பதவி கிடைக்கும். உயர்ந்த பதவி.
பல ஆண்டுகளாக இருந்த பூர்வீக சொத்து தகராறுகள் நீதிமன்ற வழக்குள் பிப்ரவரி மாதத்துக்குள் சாதகமான தீர்ப்போட முடிவுக்கு வரும். வெற்றியோட. தொழில் மற்றும் வியாபாரத்தில புதிய உத்தியோகம் பிறக்கும். புதிய அதிகாரங்கள். உற்பத்தியில இருந்த தடைகள் விலகி விற்பனை அதிகரிக்கும். லாபம் பெருகும். ஏற்றுமதி இறக்குமதி தொழில் செய்யறவங்களுக்கு இது லாபகரமான ஆண்டாக அமைய போகுதுங்க. ரொம்ப லாபமானது. துலாம் ராசிக்கார பெண்கள் புதிய ஆபரணங்கள் மற்றும் நிலம் வாங்கும் யோகம் கைகூடி வரப்போகுதுங்க. அழகான வாங்குதல்கள்.
குடும்பத்தில இருந்த நெருக்கடிகள் விலகி கணவன் மனைவிக்குள்ள இருந்த பிணக்குகள் மறைந்து ஒற்றுமை பிறக்கும். அன்பு நிறைந்த ஒற்றுமை. நீண்ட நாட்களாக திருமண தடையால வருந்திய துலாம் ராசிக்கார இளைஞர்களுக்கு திருமணம் நடக்கப் போகுதுங்க. சந்தோஷமா. வாழ்க்கை துணையை இழந்தவங்க, மறுமணம் பற்றி யோசிக்கிறவங்களுக்கு நல்ல மறுவாழ்க்கை அமைய போகுதுங்க. அருமையானது. ராகு கேது மாற்றத்தால உடல் ஆரோக்கியம் மேம்பட போகுதுங்க. நல்ல ஆரோக்கியம். நீண்ட நாட்களாக குணமடையாத நோய்கள் கூட படிப்படியா நிவர்த்தியாகும். முழுமையா குணமடையும். மருத்துவ செலவுகள் குறைந்து சேமிப்பு அதிகரிக்கும். நிதி நலன். குழந்தை பாக்கியத்திற்காக காத்துட்டு இருக்கிறவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்குங்க. சிறப்பானது. தைரியஸ்தானமும் பாக்கியஸ்தானமும் வலுவாய் இருக்கிறதுனால எதிலும் தன்னம்பிக்கையுடன் நீங்க ஈடுபட போறீங்க. வெற்றியோட. புதிய தொடர்புகள் மூலமா மகிழ்ச்சி உண்டாக போகுதுங்க. சந்தோஷம். முக்கிய நபர்களின் அறிமுகமும் நட்பு உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. உதவிகள். தொழில் வியாபாரத்தில வேகம் அதிகரிக்க போகுதுங்க. விரைவு. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு திடீர் பயணம் ஏற்படலாம். நல்ல பயணம். குடும்பத்தில ஒற்றுமை அதிகரிக்கும். அன்பு. பெண்களுக்கு தன்னம்பிக்கையும் தைரியமும் உண்டாகும். வலிமை. சங்கடங்கள் எந்த ரூபத்தில் வந்தாலும் நீங்க முருகரை வழிபாடு செய்யுங்க. அவர் அருளால் உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய சங்கடங்கள், பிரச்சனைகள் எல்லாமே காணாம போயிரும். முழுமையா. உங்கள் வாழ்க்கையில மேலும் நல்லதெல்லாம் நடக்க வெள்ளிக்கிழமைகள்ல மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்யுங்க. அவர் அருளால்
நிச்சயமா உங்க வாழ்க்கையில நல்லது தாங்க நடக்கும். நல்லது மட்டும். ஏழை பெண்களுக்கு திருமண மங்கள பொருட்களை தானமா வழங்குறதன் மூலமா உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் காணாம போயிருங்க.
நிச்சயம் உங்களுக்கு இந்த மாதம் நல்லது தாங்க நடக்கும். கெட்டது அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. அடுத்ததாக நம்மளோட துலாம் ராசியில இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த மாதம் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்க்கலாங்க. விரிவா பாப்போம். சித்திரை நட்சத்திரம் 3 4ஆம் பாதம். நம்மளோட துலாம் ராசியில இருக்கக்கூடிய முதல் நட்சத்திரம் சித்திரை 3 4ஆம் பாதம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்க்கலாங்க. சிறப்பா செல்வம், செல்வாக்கு, புகழ் உயரக்கூடிய காலமாக இந்த காலம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. உயர்வு, செலவுகள் அதிகரிக்கும். ஆனா நல்ல செலவுகள். வெளியூர் பயணங்கள் நீங்க மேற்கொள்ள போறீங்க. பயனுள்ள பயணங்கள். வெளியூர் பயணங்களின் மூலம் உங்களுக்கு சாதகமான பலன்கள் கிடைக்க போகுதுங்க. நல்ல பலன்கள். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணத்தடி நீங்கி திருமணம் இனிதே நடைபெற போகுதுங்க. இனியதா. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுதுங்க. சந்தோஷமா. படிச்சு முடிச்சிட்டு வேலை தேடிட்டு இருக்க இளைஞர்களுக்கு படிப்புக்கும் தகுதிக்கும் ஏற்றா போல நல்ல வேலையெல்லாம் கிடைக்க போகுதுங்க. சிறந்த வேலைகள். சுவாதி நட்சத்திரம். அடுத்ததாக நம்மளோட துலாம் ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரம் சுவாதி. உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. விரிவா. பணவரவுகள் தேவைக்கு ஏற்றபடி இருக்க போகுதுங்க. போதுமானதா. உடல் ஆரோக்கியத்துல கவனம் தேவைங்க. கொஞ்சம் கவனம். தொழில் ரீதியாக போட்டிகள் ஏற்பட்டாலும் புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. வெற்றி. குடும்பத்துல இது நாள் வரைக்கும் இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்க போகுதுங்க. முழுமையா. திருமண தடை நீங்கி திருமணம் நடக்க போகுதுங்க. அழகா. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுதுங்க. நிச்சயம். விசாகம் நட்சத்திரம் 1, 2, 3ஆம் பாதம். அடுத்ததாக நம்மளோட துலாம் ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரம் விசாகம் 1, 2, 3ஆம் பாதம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. சிறப்பா. கல்வி படிச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு கூடுதல் கவனம் செலுத்தினா நல்ல மதிப்பெண் கிடைக்கும். உயர்ந்த மதிப்பெண்கள். அரசு வழியில உதவிகள் கிடைக்கும். நல்ல உதவிகள். உடல் ஆரோக்கியத்துல சிறு பாதிப்புகள் ஏற்படக்கூடும். ஆனா அந்த பாதிப்புகள் எல்லாமே நாளடைவுல காணாம நீரா கரைஞ்சு போயிரும், மறைஞ்சு. உங்களுடைய உடல்நிலை ஆரோக்கியமா இருக்க போகுதுங்க. சிறப்பான ஆரோக்கியம். உங்களோட ஆசைகள், கனவுகள் எல்லாமே நிறைவேற போகுதுங்க. முழுமையா. அதிர்ஷ்ட விஷயங்கள். அடுத்ததாக நம்மளோட துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் 6, 4.
அதிர்ஷ்டம் தரக்கூடிய தெய்வம் பெருமாள், அவரை வழிபடுங்க. அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசை தென்கிழக்கு, வடகிழக்கு. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறங்கள் பச்சை நிறம், ஊதா நிறம். அதிர்ஷ்டம் தரக்கூடிய மலர்கள் மல்லிகை மலர், முல்லை மலர். அதிர்ஷ்டம் தரக்கூடிய கிழமைகள் வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை. நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும்.
துலாம் ராசிக்காரர்களே, உங்கள் வாழ்க்கையில் மேலும் நல்லதெல்லாம் நடக்க நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரம் என்னன்னு பாத்தீங்கன்னா, உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய வயதான முதியவர்களுக்கு உங்களால முடிஞ்ச உதவிகளை செஞ்சுக்கிட்டு வாங்க அன்போட. இந்த உதவிகளை செய்யறதன் மூலமா உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து கஷ்டங்களும் காணாம போயிரும். நிச்சயமா உங்களுடைய எண்ணம் போல உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்கும், சந்தோஷமா. இந்த உலகத்துல யாருங்க கோடீஸ்வரன்? கோடி கோடியா பணம் வச்சிருக்கிறவங்களா? பிடிச்ச உணவுகளை சாப்பிடுறவங்களா? பிடிச்ச உறவுகள் கிட்ட பேசுறவங்களா? இதுல யாருமே கோடீஸ்வரன் கிடையாதுங்க. உண்மையில யார் ஒருத்தவங்க நோய் நொடி இல்லாம, மனக்கவலை இல்லாம நிம்மதியா தூங்குறாங்களோ அவங்க தாங்க இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரன் அப்படி சொல்லலாம். அப்பேற்பட்ட கோடீஸ்வரனாக கூடிய யோகம் உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. சிறப்பான யோகம். உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை, கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. முழுமையா நல்லது. இது நாள் வரைக்கும் உங்களுடைய மனசிலிருந்த மனக்கவலைகள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்கள்ல காணாம போக போகுதுங்க, மறைஞ்சு. நீங்க சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கைய இனி வரக்கூடிய காலங்கள்ல வாழ போறீங்க. நிறைந்த வாழ்க்கை. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுதுங்க, நிலையா. நடக்காத விஷயம் அப்படிங்கிறது இந்த உலகத்துல எதுவுமே கிடையாது அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க தான் நம்மளோட துலாம் ராசிக்காரங்க, தைரியமானவர்கள். இந்த மாதம் சுபகாரி காரியங்கள்ல இருந்த தடங்கள் எல்லாம் நீங்க போகுது முழுமையா.
கிரகங்களின் சஞ்சாரத்தால எதையும் ஒரு முறைக்கு பல முறை ஆலோசித்து செய்யறது நல்லதுங்க. கவனமா. மனசுல இருந்த குழப்பம் எல்லாம் நீங்க போகுதுங்க. தெளிவு. புதிய முயற்சிகளை தள்ளி போடுறது நல்லதுங்க இப்போது. ஆனா உங்க வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய மாதமா இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. சிறப்பு.
உங்களுடைய உடல்நிலை ஆரோக்கியமா இருக்க போகுதுங்க. நல்லது. தொழில் வியாபாரத்தில எதிர்பார்த்த லாபம் வரப்போகுதுங்க. நல்ல லாபம். தேவையான சரக்குகள் கையிருப்பில இருக்க போகுதுங்க. போதுமானது. புதிய நபர்கள் கூறும் வியாபாரம் தொடர்பான விஷயங்கள்ல முடிவெடுக்கும் போது கவனமா இருக்கிறது நல்லதுங்க. எச்சரிக்கை. உத்தியோகத்தில இருக்கிறவங்களுக்கு புதிய பதவிகள் அல்லது புதிய பொறுப்புகள் கிடைக்கும். உயர்வு. உங்களது பணி திறமையால மேலதிகாரிகள் திருப்தி அடைவாங்க. பாராட்டு. குடும்பத்தில இருக்கிறவங்களுடன் கோபமா பேசும் சூழ்நிலை ஏற்படும். கவனம் தேவை. கவனமா இருக்கிறது ரொம்பவும் நல்லதுங்க. அமைதியா. மனைவி குழந்தைகளின் உடல் நலத்தில கவனம் தேவைங்க. கண் கவனி. சிலருக்கு இடமாற்றம் உண்டாகலாங்க. நல்லது. வாகனங்கள்ல செல்லும்போது கவனமா இருந்துக்கோங்க. பாதுகாப்பு. வயிறு தொடர்பான நோய் வர வாய்ப்பு இருக்க. கொஞ்சம் எச்சரிக்கையா இருந்துக்கோங்க. உணவு கவனம். உங்க குடும்பத்தில இது நாள் வரைக்கும் இருந்த சண்ட சச்சரவுகள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்கள்ல காணாம போக போகுதுங்க. அமைதி. பெண்களுக்கு ஆசைகள் கனவுகள் எல்லாமே நிறைவேறக்கூடிய மாதமா இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. சிறப்பு. எந்த காரியத்திலும் முடிவெடுக்கிறதுக்கு முன்னாடி தீர ஆலோசிக்கிறது நல்லது. ஆலோசனை.
கலைத்துறையினர் உக்திகளை கையாண்டு தொழில்ல முன்னேற போறீங்க. வெற்றி.
உறவினர்கள் மூலம் உதவிகள் கிடைக்க போகுதுங்க. நல்ல உதவி. உதவிகளின் மூலம் வெற்றி உங்க வாழ்க்கையில வரவ போகுதுங்க. முழு வெற்றி. உங்க வாழ்க்கையில நல்லதெல்லாம் நடக்க போகுதுங்க. நிச்சயம். அரசியல் துறையினருக்கு முன்னேற்றம் கிடைக்க போகுதுங்க. உயர்வு. உங்களுடைய மேலதிகாரிகளின் ஆதரவு உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. வலு. வெளிநாட்டு வாய்ப்புகள் உங்களுக்கு வரப்போகுதுங்க. சிறப்பு. வாய்ப்புகள் குவிய போகுதுங்க. அதிகம். வீண் அழைச்சல் ஏற்படலாம். கவனமா இருந்துக்கோங்க. வாழ்க்கையில முன்னேற்றம் ஏற்பட போகுதுங்க. நல்ல முன்னேற்றம். மாணவர்களுக்கு கல்வியை பற்றிய எண்ணங்கள் அதிகரிக்க போகுதுங்க. ஆர்வம். பாடங்களை படிக்கும்போது மனசை ஒருமுகப்படுத்தி படிக்கிறது ரொம்பவும் நல்லதுங்க. கவனம். உங்க வாழ்க்கையில மேலும் நல்லதெல்லாம் நடக்க நீங்க செய்யக்கூடிய பரிகாரம் என்னன்னு பாத்தீங்கன்னா, உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய கண்ணு தெரியாத குழந்தைகளுக்கு உங்களால முடிஞ்ச உதவிகளை செஞ்சுக்கிட்டு வாங்க. அன்போட. உதவி செய்யணும் அப்படிங்கறதுக்காக நீங்க லட்சக்கணக்குல செலவு பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாதுங்க. கொஞ்சம் போதும். உங்களால முடிஞ்ச அளவுக்கு ஒரு பேனா வாங்கி தாங்க அல்லது ஒரு பென்சில் வாங்கி தாங்க. இந்த உதவியை செய்யறதன் மூலமா உங்க வாழ்க்கையில நீங்க செஞ்ச பாவங்கள் எல்லாம் குறைய போகுதுங்க. மறைஞ்சு உங்களுடைய வாழ்க்கையே சொர்க்க வாழ்க்கையா மாறிருங்க. அழகா.
நல்லதே நடக்கும். நல்லது மட்டும்தான் நடக்கும்.